ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் 49. சீராளன் வந்த 2 மணி நேரத்தில் ஆராவும் கயலும் வந்துவிட்டார்கள். ஆராவை பார்த்து இயல்பாக வரவேற்ற ஆஷா, அலையா விருந்தாளியாக இவ ஏன் வந்திருக்கா என்றுதான் தோன்றியது. பழைய ஆஷாவாக இருந்தால் இந்நேரம் நீ எதுக்குடி இங்கே வந்த, வெளியே போடி என்று கழுத்தை பிடித்து வெளியே தள்ளி இருப்பாள். ஆனால் இப்போ உள்ள இந்த ஆஷாவிற்கு பொறுமையும் நிதானமும் கொஞ்சமே கொஞ்சம் வந்திருந்தது. அதனால் வாங்க என்றாள். பொதுவாக பாக்கியாவை பார்த்த ஆரா அழுது கதறிவிட்டாள். என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, அண்ணாவுக்கு ஆஷாவை பிடிக்கலை, பிடிக்காத கணவனோடு வாழணும் என்று அவளுக்கு என்ன தலைவிதி, அதனால தான் நான் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணினேன். ஆனாலும் அண்ணா உங்கள் மேலே கேஸ் கொடுத்துருக்க கூடாது, சாரி அத்தை சாரி என்று பாக்கியாவின் காலை பிடித்து கொண்டு கதறிவிட்டாள். ஆஷா தான் அவளை தூக்கி சமாதானப்படுத்தியவள், நீங்கள் அன்னைக்கு அப்படி செய்ததால் தான் எனக்கு என்னோட நிது கிடைத்தார். நிதுவை புரிஞ்சிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுத்தவர் உங்க அண்ணா, என் வாழ்க்கையை காப்பாற்றியவர் நீங்க, அப்புறம் என்ன விடுங்க என்று சமாதானப்படுத்தினாள். கயலுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் அத்தனை அழகும் கம்பீரமும் நிறமுமாக இருந்த பாக்கியாவா இவர்? சத்தியம் செய்தால் கூட நம்ப முடியாது. அந்த அளவு மெலிந்து கருத்து உருவமே மாறி போய் கண்கள் குழி விழுந்து அத்தனை மோசமாக பரிதாபமாக இருந்தார். உருவம் சிதையாமல் இறந்து போவது கூட ஒரு வரம்தான். உருவம் சிதையாமல் இறந்து போவது கூட ஒரு வரம்தான் போல. பல புகழ்பெற்ற அரசியல் தலைவர்கள், நடிகர்கள் வயதாகி இறக்கும் போது அவர்கள் முகத்தை பொதுமக்களுக்கு காட்ட அவர்கள் குடும்பத்தார் யோசிப்பது இதனால்தான் போல. மக்கள் மனதில் பதிந்த அவர்களின் அழகான பிம்பம் உடைந்துவிடக்கூடாது என்றுதான் அப்படி செய்கிறார்கள் போல என்று நினைத்து கொண்டாள். கண்களால் ஆராவை தன் அருகே வரவைத்து அவள் கைப்பற்றி கண்ணீர் வடித்தார் பாக்கியா. கயலை பார்த்தார். வேற எதுவும் சொல்லலை. அடுத்த ஒரு நாளில் கதிரவன் பறந்து வந்துவிட்டான். பாக்கியாவை கண்டதும் அம்மா என்று கதறிவிட்டான். பாக்கியாவும் மகனை ஒற்றை கையால் பிடித்து கொண்டு கதறினார். ஏனோ தெரியலை, அவனிடம் மன்னிப்பு கேட்டார் சைகையால். நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், உங்களுக்கு தேவையான நேரத்தில் நான் உடன் இருந்து ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விட்டேன் என்று இவன் மன்னிப்பு கேட்டான். விடுங்க, குடும்பம்னா எல்லா பிரச்சனைகளும் வரும் போகும், அதையே பிடிச்சுக்கிட்டு தொங்கக்கூடாது, அடுத்து அடுத்து என்று போய்விடணும் என்று பாக்கியாவை பார்த்து அன்போடு சொன்னான் நிதிஷ். மருமகனை நன்றியோடும் அன்போடும் பார்த்தார் பாக்கியா. இந்த ஒற்றை மனிதன்தான் பாக்கியா ஆஷா இருவருக்குள்ளும் இருந்த துவேஷத்தை களைந்து அவர்களின் மனதை தன் அன்பால் அக்கறையால் துடைத்து துவைத்து அலசி சுத்தமாக்கியது மட்டும் இல்லாமல் உறவுகளின் முக்கியத்துவத்தையும் எடுத்து கூறினான். எதிர்பார்ப்பு இல்லாத உறவுகளால் தான் தூய்மையான அன்பையும் பாசத்தையும் கொடுக்க முடியும். உங்க மனதில் இருந்த எதிர்பார்ப்பு பேராசையாக மாறியதால் தான் அவர் அப்படி நடந்து கொள்ளும்படி ஆகிவிட்டது என்று ஆதித்யா பக்கத்து நியாயத்தையும் சொன்னான். இருவருக்கும் புரிய வைச்சான். இவனால் மனம் தெளிந்த பாக்கியா தன்னுடைய இறுக்கமும் தளர்ந்தது. தன் உறவுகளை அழைத்தார். தன் ஒற்றை நடுங்கும் கையால் கதிரவனையும் ஆராவையும் அழைத்து அவர்களின் கரங்களை இணைத்து வைத்தார். என் மருமகளை, என் அண்ணன் மகளை உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லாமல் சொன்னது அவர் விழிகள். இதை பார்த்த அனைவருக்கும் நிம்மதியானது. அடுத்து மகள் மருமகனுக்கும் விபூதி பூசினார். கதிரவன் ஆரா ஜோடியாக கும்பிட்டு விழுக சீராளனும் பாக்கியாவும் விபூதி பூசி விட்டார்கள். தனியாக நின்ற கயலை கண்களால் அழைத்த பாக்கியா அவளுக்கும் விபூதி பூசிவிட்டு அவளையும் ஆஷாவையும் கைப்பிடித்து இணைத்து கதிரவன் ஆராவிடம் ஒப்படைத்தார். இப்போது அனைவருக்கும் மன நிறைவாக இருந்தது. சீராளனுக்கு சொல்லவே வேண்டாம். கயலை பாக்கியா சேர்த்து கொண்டது அவருக்கு அத்தனை பூரிப்பாக இருந்தது. கயலுக்கும் தான். அவள் ஆராவுடன் கிளம்பிய போது ஆதித்யா தடுத்தான். அவளைத்தான் கூப்பிட்டாங்க, நீ ஏன் போற? அதுவும் அவ வீட்டுக்கு. அவளுக்கு உன்னை பிடிக்காது, அவமானப்படுத்தி அனுப்புவா. நீ ஒன்றும் பழைய கயல் இல்லை. இப்ப நீ என்னோட மனைவி, என் கௌரவம் உன் கையில் தான் இருக்கு. நீ போய் அவமானப்பட்டா அது எனக்கும் தான். போக வேண்டாம் என்றான் பிடிவாதமாக. கயலும் பிடிவாதமாக நான் அத்தாச்சியை கூட போவேன் என்றாள். காரணம், அண்ணனையும் அவங்க வர சொல்லி இருக்காங்க. இப்போ போய் அவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடியாவது அண்ணன் அத்தாச்சியை கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் என்றுதான் ஆதித்யாவை மீறி இங்கே வந்தாள். ஆனாலும் உள்ளுக்குள் பயம் இருந்தது. அவளுக்குத்தான் பாக்கியா ஆஷா பற்றி நன்றாக தெரியுமே. வீட்டிற்குள் நுழைந்ததும் போச்சு, இவ என்ன கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ள போறா என்றுதான் நினைத்தாள். ஆஷாவும் முகம் சுருக்கினாலும் அப்படி எதுவும் சொல்லலை. இங்கே வந்ததும் பாக்கியாவே கதிரவன் ஆராவை சேர்த்து வைத்ததும் அம்மாடி என்ற நிம்மதிதான் அவளுக்கு. அன்று இரவு வெகுநேரம் அனைவரும் பாக்கியாவை சுற்றி அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தார்கள். பாக்கியா நன்றாக புன்னகை முகமாக பார்த்து கொண்டு இருந்தார். ஆமாம், பேசினது எல்லாம் யாரு? கயல், ஆரா, நிதிஷ்தான். நிதிஷின் நகைச்சுவையான பேச்சும் சிரிப்பும் கயலை வெகுவாக கவர அத்தான் அத்தான் என்று அவனுடன் நன்றாக வாயடித்தாள். ஆஷா தன் கணவனுடன் நெருங்கி அமர்ந்து, என்னடி அத்தான் அத்தாங்கிற என்று கேட்க, ஆமாம், அக்கா வீட்டுக்காரர் அத்தான் தான். அக்கா வீட்டுக்காரர் அத்தான் இல்லாமல் பொத்தானா என்று கயல் கேட்க, அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து என்ன டேமேஜ் பண்ணுறீங்களே என்றான் நிதிஷ். அண்ணா, இவங்க 3 பேரும் டம்மி பீஸ் அண்ணா என்றாள் ஆரா கதிரவனை குறும்பாக பார்த்தபடி. கதிரவன் அவளை முறைத்து பார்த்தான். சீராளனுக்கு அத்தனை சந்தோஷமாக இருந்தது. கயல் இவர்களோடு ஒன்றாகும் போது ஆதித்யா மட்டும் எத்தனை நாளைக்கு விலகி நிற்க முடியும்? அவனும் வந்து விடுவான் என்று நம்பினார். மறுநாள் காலை எழுந்த சீராளன் தன் அருகே படுத்திருந்த பாக்கியாவைத்தான் அன்போடு பார்த்தார். கணவனின் கையை இறுக பிடித்து கொண்டு படுத்திருக்க தன் கையை உருவ முயன்றார். முடியலை. மெல்ல அவர் கைப்பிடித்து தன் கையை உருவிய போதுதான் ஏதோ வித்தியாசத்தை உணர்ந்தார். மனைவியின் நெஞ்சு கூட்டை பார்க்க அமைதியாக இருந்தது. உடனே வெளியே வந்து நிதிஷை கூப்பிட்டு டாக்டரை வர சொல்லுங்க என்றார். ஆரா ஓடி வந்து பார்த்தவள் மாமா மாமா என்று பதட்டமாக சொல்ல, அவசரப்படாதம்மா ஆரா, டாக்டர் வரட்டும் என்றார். நிதிஷ் நர்ஸ் பக்கத்து அறையில் இருந்து வந்தவர், இல்லை சார், இறந்துட்டாங்க என்றார். டாக்டரும் அதை உறுதிப்படுத்த ஆராவின் அழுகை சத்தம் கேட்டு எழுந்து வந்த ஆஷா அம்மா என்று கதறி அழுதாள். கதிரவன் பாக்கியாவின் கைப்பிடித்து நிற்க, அண்ணா அழுதுரு என்று கயல் அவனை தட்ட ஆஷாவும் அவனை கட்டிக்கொண்டு அழ வெடித்து அழுதான். கடைசி நேரம்தான் தான் வளர்த்த பிள்ளைகளை பார்த்து ரசித்த நிம்மதியில் பாக்கியா மீளா துயிலில் ஆழ்ந்தார். நிதிஷ் பொறுப்பாக எல்லா ஏற்பாடும் பண்ணினான். கயல் ஃபோன் பண்ணி ஆதித்யாவிடம் சொல்ல அவனும் ஃப்ளைட் பிடித்து வந்துவிட்டான். ஹைதராபாத்தில் உறவினர்கள் இருக்கும் பகுதியில் ஆதித்யாவின் வீடு, ஆஃபீஸ் உள்ள பகுதிகளில் பாக்கியாவின் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் நிறைய ஒட்டப்பட்டது. ஹைதராபாத்தின் தினசரி பத்திரிகைகளில் இரங்கல் செய்தி வந்தது. நிதிஷ் தன் மாமியாரின் கௌரவத்தை காப்பாற்றியது மட்டும் இல்லாமல் அவர் வாழ்ந்த இடங்களில் அவரின் துக்க செய்தியையும் பரப்பினான். பலர் ஆதித்யாவிடம் கேட்க, அவங்க மகள் வீட்டில் மும்பையில் தான் அடக்கம் செய்கிறோம் என்றான்.